Hello viewers, welcome to my channel. Ayodhi Ram Mandir டெம்பிளோட ஆர்கிடெக்சரை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த டெம்பிள் January 22, 2024 அன்னைக்கு ஓப்பன் பண்ணாங்க. இந்த கோவிலோட கட்டமைப்பு வந்து யூனிக்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த கோவிலோட மொத்த பரப்பளவு 72 ஏக்கர். அதில் 2.7 ஏக்கரில் தான் இந்த கோவில் கட்டியிருக்காங்க. இந்த ஒரு கோவிலை கட்ட கிட்டத்தட்ட 1800 கோடி வரைக்கும் செலவு பண்ணியிருக்காங்க. இந்த கோவிலில் 5 கோபுரங்கள் இருக்குது. சிகரம், கர்ப்பகிரகம், குடுமண்டபம், நிருத்திய மண்டபம், ரங் மண்டபம் அப்படின்னு 5 கோபுரங்கள் இருக்குது. இந்த கோவிலோட கட்டமைப்பில் 3 ஃப்ளோர் இருக்குது. மொத்தம் 392 தூண்கள் இருக்குது. ஒவ்வொரு தூண்கள்லையும் சிவன், பார்வதி தசாவதார சிற்பங்களை அழகாக வடிவமைச்சிருக்காங்க. இந்த கோவிலில் 44 கதவுகள் இருக்குது. அதில் 14 கதவுகளுக்கு தங்க முலாம் பூசப்பட்டிருக்கு. இந்த கோவிலோட லைஃப் கிட்டத்தட்ட 1000 வருஷங்களுக்கு மேலே வரணும் அப்படிங்கிறதுக்காக இரும்பை வந்து அவாய்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இரும்புக்கு வந்துட்டு ஆயுள் காலம் கிட்டத்தட்ட 200லேருந்து 300 வருஷம்தான். அதே மாதிரி காங்கிரீட்டும் யூஸ் பண்ணலை. இது எல்லாத்தையுமே பிங்க் சாண்ட்ஸ்டோன் அப்படிங்கிற ஒரு ரேரான கற்களை வச்சு தான் கட்டியிருக்காங்க. இந்த கற்கள் எல்லாமே தமிழ்நாடு மற்றும் ஆந்திராவிலிருந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. மேலும் இந்த ராமர் கோவிலோட முக்கியமான ஒரு பங்கா இந்த பெல் ரொம்ப யூனிக்கான ஒன்றா இருக்குது. 2100 கிலோ எடையுள்ள இந்த ஒரு மணி 8 உலோகங்களால் வடிவமைக்கப்பட்டிருக்கு. அண்ட் இந்த பெல் அடிக்கும்போது சுற்றியும் 15 கிலோமீட்டர் வரைக்கும் அந்த சவுண்ட் ரிஃப்ளெக்ட் ஆகுமாம். மேலும் இந்த கோயிலுக்கு உள்ளேயே சுத்திகரிப்பு குடிநீர் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால இங்கே யூஸ் பண்ணுற தண்ணீரை திரும்ப ஃபில்டர் பண்ணி அங்கே வர பக்தர்களுக்கும் சுற்றி இருக்கிற பசுமையான மரங்களுக்கும் யூஸ் ஆகிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. மேலும் இந்த கோயிலுக்குள்ளேயே பவர் ஸ்டேஷன், ஃபயர் ஸ்டேஷன் எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. இந்த ஒரு டெம்பிளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.